மோதல் மற்றும் தைரியம். ஆகஸ்ட் 25 சிந்திக்க முடியாத அளவுக்கு குடிபோதையில். எஸ்தர் 1:1-12. ராஜாவின் இதயம் மதுவால் களிப்படைந்த போது வஷ்டி ராணியை அரசு கிரீடத்துடன் ராஜாவின் முன் அழைத்து வந்து மக்களும் பிரபுக்களும் அவருடைய அழகை காட்டும்படி கட்டளையிட்டார். ஏனெனில் அவள் பார்ப்பதற்கு அழகாக இருந்தாள். எஸ்தர் 1 வசனங்கள் 10 மற்றும் 11. விருந்தின் 7வது நாளில் அகாஸ்வேரு ராஜா திராட்சரசத்தால் உச்ச போதையில் இருந்தான். அவன் 7 பிரதானிகளுக்கு கட்டளையிட்டான். அந்த பிரதானிகள் Mehuman, Biztha, Harbona, Bigtha, Abagtha, Zethar, Carcas ஆகியோர். அவன் தன் 7 பேரிடமும் ராணி வஸ்தியை ராஜகிரீடம் அணிவித்து அழைத்து வருமாறு கட்டளையிட்டான். அவள் அழகை முக்கியமான ஜனங்களும் தலைவர்களும் காட்ட வேண்டும் என்று ராஜா விரும்பினான். ஏனென்றால் அவள் மிகவும் அழகாக இருந்தாள். ராஜாவிடமிருந்து இந்த கட்டளை வந்தபோது வஷ்டி அவருடைய கட்டளைகளை நிறைவேற்றவில்லை. ஏனென்றால் மது தாராளமாக பயன்படுத்தப்பட்டது என்பதையும் அகாஸ்வேரு போதை தரும் மதுபானத்தின் செல்வாக்கின் கீழ் இருந்ததையும் அவள் அறிந்திருந்தாள். தன் கணவனுக்காகவும் தன் சொந்த நலனுக்காகவும் அவள் நீதிமன்ற பெண்களின் தலைமை பதவியை விட்டுவிட வேண்டாம் என்று முடிவு செய்தாள். ராஜா இல்லாதபோது மது அருந்தியதால் அவரது பகுத்தறிவு சிம்மாசனம் இழந்தபோது அவர் ராணியை அழைத்தார். அவரது விருந்தின் இருந்தவர்கள் மதுவால் மயங்கிய ஆண்கள் அவளுடைய அழகை பார்க்க வேண்டும் என்பதற்காக அவள் ஒரு தூய மனசாட்சியுடன் இணக்கமாக செயல்பட்டாள். வஷ்டி ராஜாவின் கட்டளைக்கு கீழ்ப்படிய மறுத்துவிட்டால் அவன் சுயநினைவுக்கு வரும்போது அவளுடைய செயலை பாராட்டுவான் என்று நினைத்தாள். ஆனால் ராஜாவிடம் ஞானமற்ற ஆலோசகர்கள் இருந்தனர். அது பெண்ணுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம், அது அவளுக்கு தீங்கு விளைவிக்கும் என்று அவர்கள் வாதித்திட்டனர்.
அவர்களின் பதவி எவ்வளவு உயர்ந்ததாக இருந்தாலும் ஆண்கள் கடவுளுக்கு கீழ்ப்படிந்தவர்கள். ராஜாக்களால் செலுத்தப்படும் பெரும் அதிகாரம் பெரும்பாலும் சுயத்தை உயர்த்துவதில் உச்சநிலைக்கு வழிவகுக்கிறது. மேலும் கடவுளின் உயர்ந்த சட்டங்களை மதிக்காத சட்டங்களை இயற்றுவதற்காக செய்யப்படும் பயனற்ற சபதங்கள் பெரும் அநீதிக்கு வழிவகுக்கும். எஸ்தரின் முதல் அத்தியாயத்தில் சித்தரிக்கப்பட்டுள்ளபடி மகிழ்ச்சியான சந்தர்ப்பங்கள் கடவுளை மகிமைப்படுத்துவதில்லை. ஆனால் மற்றவர்களை தவறாக வழிநடத்தும் மனிதர்கள் மூலம் கர்த்தர் தனது விருப்பத்தை நிறைவேற்றுகிறார். கடவுள் தனது கட்டுப்படுத்தும் கையை நீட்டவில்லை என்றால் விசித்திரமான விலைக்காட்சிகள் காணப்படும். ஆனால் கடவுள் தனது நோக்கத்தை நிறைவேற்ற மனித மனங்கள் தூண்டுகிறார். பயன்படுத்தப்பட்ட கை தொடர்ந்து தவறான நடைமுறைகளை பின்பற்றினாலும், மேலும் தனது ஞான பாடங்கள் ஒப்புக்கொள்ளாத மனிதர்கள் மூலம் கர்த்தர் தனது திட்டங்களை செயல்படுத்துகிறார். நதியின் தண்ணீரை திருப்புவது போல அவர் எங்கு வேண்டுமானாலும் திரும்ப ஒவ்வொரு பூமிக்கும் ஆட்சியாளரின் இதயமும் அவருடைய கையில் உள்ளது. நதியின் தண்ணீரை திருப்புவது போல அவர் எங்கு வேண்டுமானாலும் திரும்ப ஒவ்வொரு பூமிக்குரிய ஆட்சியாளரின் இதயமும் அவருடைய கையில் உள்ளது.